Siragadikka Aasai serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ ரோகிணி கிறிஸை வலுக்கட்டாயமாக கிறிஸுக்கு விருப்பமே இல்லைனாலும் போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டாங்க. கிறிஸும் வேணாம் வேணாம் அப்படின்னு அழுது பார்க்குறாப்புல, என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாப்புல. ரோகிணி கடைசியில் கிறிஸை மிரட்டுற மிரட்டல கிறிஸே வெறுத்து போய் அவங்களோட அந்த போர்டிங் ஸ்கூலுக்கே போயிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம கிறிஸோட பாட்டியும் அங்கே வந்திருக்கிறாங்க. கடைசியாக கிறிஸோட பாட்டியும் ரோகிணியும் மீட் பண்ணிக்கிறாங்க. நீ ஏன்டி இப்படி பண்ணுற, நான் உன் கூட இருக்கணும்னு தானே விட்டுட்டு போனேன், ஏன் நீ இப்படி பண்ணுற, ஒழுங்கு மரியாதை வீட்டில் உண்மையெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்த ரோகிணியாவது கேட்குறதாவது கடைசியாக காசை கொஞ்சோண்டு கொடுத்து நீ முதல்ல ஊருக்கு கிளம்பு அப்படின்னு அவங்க அம்மாவை போக சொல்லிடுது. இந்த பக்கம் மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக பஸ்ஸுக்கு வந்து அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மா நம்ம மீனா பார்த்துட்றாங்க. நேராக போயிட்டு வந்து கேட்குறாங்க, சாரி மீனா, நான் உங்ககிட்ட நிறையா உண்மையை மறைச்சிட்டேன், நீ எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்க, இருந்தாலும் நான் உன்கிட்ட உண்மையை மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்களே வழிஞ்சு கிறிஸு எங்கே அப்படிங்கிறத மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. பஸ்ஸும் வந்துடுது, பஸ்ஸில் ஏறி அவங்க மட்டுக்கும் போயிடுறாங்க. மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே போயிடுறாங்க. இந்த பக்கம் முத்துவோட ஃப்ரெண்டு செல்வமும் செல்வனோட மச்சானும் பைக்கில் போய்கிட்டு இருந்தாங்க இல்லையா, நேராக போகாமல் நேராக டிராஃபிக்கில் நின்றுக்கிட்டு இருக்க அருணுக்கிட்ட வந்து நலம் விசாரிக்கிற பேரில் வந்து மாட்டிக்கிறாங்க. இதில் செல்வம் ஹெல்மெட் போட்டிருக்கிறாப்புல, பின்னாடி உட்காந்துருக்கிறவர் ஹெல்மெட் போடல, விட்டுருவாப்லையா? ஏற்கனவே முத்துனாவே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருந்த ச அருணுக்கு இப்போ செல்வம் மாட்டிக்கிட்டாப்புல, விட்டுருவாப்லையா? ஃபைனை கட்டு அதை கட்டு வாடா போடான்னு ரொம்ப அநாகரிகமாக பேச ஆரம்பிச்சிட்றாப்புல. ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனையே ஆகி ரெண்டு பேர்த்தையும் அங்கேயே உட்கார வச்சிட்றாப்புல. இது என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் மீனா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கிறிஸோட பாட்டியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ரோகிணி பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க, எங்கே தன்னோட அம்மா எல்லா உண்மையும் சொல்லியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மீனா மீனா வந்து ச கத்துன விதமே வேற, நம்மளை சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு ரோகிணி பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.